என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன புதுசாக ஒரு பாக்ஸ்னு பார்க்குறீங்களா? இது என்னன்னா எங்கள் அம்மாவுக்கு செகண்ட் பேபி பிறக்கும் போது ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து இந்த பாக்ஸ் தந்திருக்காங்க. என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு வந்து பார்க்கலாம். அம்மா நீங்களும் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஓ, ஃபர்ஸ்ட் இந்த பேஸ்கெட்.
இது இந்த பாஸ்கெட் இருக்கு, ப்ரோட்டீன் பவுடர்,
இங்கே
இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆனால் எங்கள் அம்மா குடி குடிப்பாங்க டெய்லியும் night.
Pro P L protein for pregnancy and lactation. இது பார்த்தீங்கன்னா இந்த மதர்ஸ் ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். பட் கொஞ்சம் இந்த அயன் ஃப்ளேவர், அந்த அயன் டேஸ்ட் வருது. இல்லை, லைட்டாக அந்த கசப்பாக இருக்குள்ள ஒரு மாதிரி அயன் அந்த.
இது வந்து டானிக்கு, ஆனால் மூணு தந்துருக்காங்க. அயன் டானிக் இது
ஆமாம், இது வந்து அயன் டானிக்.
இல்லை மூணு தந்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு.
குடிச்சு நல்லா உடம்பு தேத்தலாம் நம்ம.
இல்லை உள்ளார இது இருக்குது, காமிக்கிறேன். அம்மா இது காமிங்க. அம்மா அம்மா இங்கே வாங்க.
ம்
இதுதான் அயன் டானிக். ஸோ இதில் இது எடுத்துடலாம்.
இதில் வச்சிடலாம். லக்ஷனுக்கு அப்பப்போ ஊற்றி கொடுத்துடலாம். உடம்பு சாப்பிட்டுலாம் ஸ்ட்ரென்த் ஆகும்.
ஸோ இது இது வந்து பூச்சி மாத்திரை. எங்கள் அம்மா பூ வயிற்றுல பூச்சி இருந்துச்சுன்னா சாப்பிட்லாம்.
நீ எதுவுமே என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறீல்ல, அப்போ அந்த பூச்சி மாத்திரை உனக்கு ஆஃப் எனக்கு ஆஃப். ஓகே.
இந்த கப்பு ஆனால் இதுக்கு மேட்சிங்கே இருக்கு.
ஐயோ, மேட்சிங் மேட்சிங் ஒரு கப்பு
அதுக்கப்புறம் என்னது
ஹாஃப் லிட்டர்
ஹாஃப் லிட்டரு ஆவினை ஹாஃப் லிட்டர் லயன் டேட்ஸ்.
ஆவின் நெய்.
இதில் வந்து
சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
ஆனால் இதில் லயன் டேட்ஸில் இப்போ கொட்டை இருக்குன்னு நினைக்காதீங்க. இதில் கொட்டை இருக்காது. ஆனால் லயன் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், லேண்ட் டேட்ஸ் கொடுத்துருக்கோம். டிசீடட் டேட்ஸ்
ஏழு நிமிஷம் ஓப்பன் பண்ணிட்டேன்.
நாங்கள் பாதி காலி பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு பேபி டவல்,
பேபி டபுளு. நம்ம வயிற்றுல பேபி வைக்கிறோன்னா, இல்லை இல்லை மடியில் பேபி வைக்கிறோன்னா இது இது எடுத்துக்கலாம், இதை எடுத்து வச்சுக்கலாம்.
வயிற்றுல பேபி. ஓகே, ஓவராலாக இந்த கிட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
So thanks for the government.
Okay, thanks to the government. See you in the next video. Until then, bye friends.
Bye friends.